உடல் எடையை குறைப்பதற்கான ஹெர்பல் பவுடரை ஆர்டர் செய்த நிலையில் வீட்டிற்கு வந்த பார்சலை பிரித்து பார்த்தபோது அதில் அரிசி மாவையும் கோதுமை மாவையும் பிரபல பிளிப்கார்ட் நிறுவனம் அனுப்பி வைத்ததால் அதிர்ச்சி அடைந்த இளைஞர்கள் அது பற்றி போலீசில் புகார் அளித்துள்ளனர். சென்னை திருவொற்றியூரைச் சேர்ந்த இளைஞர்கள் பிளிப்கார்ட் ஆன்லைன் செயலி மூலம் உடல் எடையை குறைப்பதற்கான டயட் ஹெர்பல் பவுடர்களை ஆர்டர் செய்துள்ளார்கள். முதல் முறை அனுப்பி வைக்கப்பட்ட ஹெர்பல் பவுடர் நன்றாக இருந்ததால் மீண்டும் ஆர்டர் செய்தபோது அந்த பாக்கெட்டில் அரிசி மாவும் மற்றும் கோதுமை மாவும் இருந்ததால் அதிர்ச்சி அடைந்தனர். சம்பந்தப்பட்ட பிளிப்கார்ட் நிறுவனத்தின் தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டால் உரிய விளக்கமில்லை என்று கூறி திருவொற்றியூர் காவல் நிலையத்தில் அவர்கள் புகார் அளித்திருக்கிறார்கள். இதுகுறித்து போலீசார் விசாரணையும் செய்து வருகிறார்கள். மேலும் பொதுமக்கள் இது போன்ற பொருட்களை ஆர்டர் செய்யும் போது கவனமாக இருக்குமாறும் காவல்துறையினர் அறிவுறுத்தியுள்ளனர்.
என் பேர் வசந்த்ராஜ். நான் திருவொற்றியூர்லேருந்து பேசுகிறேன். ஃப்ளிப்கார்ட்டில் நியூட்ரிஷன் ஆர்டர் பார்த்து வாங்கினேன். Herbal nutrition life nutrition order பார்த்து வாங்கினேன். அது ஆர்டர் பண்ணி வாங்கும்போது ஃபஸ்ட் டைம் நல்லா இருந்தது. ரெண்டாம் டைம் வாங்கும்போது அரிசி மாவும் கோதுமை மாவும் வந்து சரி, அது சரியில்லைன்னா திரும்பி மூணாம் டைம் ஆர்டர் பண்ணி வாங்கும்போது அதுலேயும் கோதுமை மாவு வந்துருந்துது. அதை பற்றி புகார் தெரிவிக்க காவல் நிலையம் வந்திருக்கேன், திருவொற்றியூர் காவல் நிலையம்.
எத்தனை முறை நீங்கள் ஆர்டர் பண்ணியிருப்பீங்க மாரி?
இது போல் 3 முறை ஆர்டர் பண்ணியிருக்கேன்.
ஃபஸ்ட்டு முறை என்ன வந்தது உங்களுக்கு?
ஃபஸ்ட்டு முறை அஃப்ரேஷன் நல்லா இருந்தது. அது வந்து அதை பார்த்து ஆர்டர் பண்ணேன். ரெண்டு வாட்டியும் அரிசி மாவும் கோதுமை மாவு தான் வந்துருந்தது.
ரெண்டாவது முறை
நீங்க ஃப்ளிப்கார்ட்ல ஆர்டர் போட்டீங்களா? ஃப்ளிப்கார்ட்ல கேட்டீங்களா?
ஃப்ளிப்கார்ட்டில் வேறு எந்த ரிட்டர்ன் போட்டால் ஒரே நாளில் தான் ரிட்டர்ன் இது வந்து அதுவும் க்ளோஸ் ஆயிடுச்சு. நான் நவம்பர் 3ஆம் தேதி வாங்கினேன், ஆர்டர் பண்ணேன், வந்துச்சு. அதே 3ஆம் தேதியே ரிட்டர்ன் க்ளோஸ் ஆயிடுச்சு.
இப்போ எவ்வளோக்கு அமௌண்ட்டில் நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க?
ஒரு ஒரு ப்ராடக்ட்டும் 2730 ரூபா, 957, அது போல் ஒரு 4 ப்ராடக்ட் வாங்கியிருக்கேன் நான்.
ஃபஸ்ட் டைம் 5000 கிட்ட ஆர்டர் பண்ணது. செகண்ட் டைம் ஃபஸ்ட் வாட்டி நீங்கள் ஆர்டர் பண்ணும்போது வந்த பொருளுக்கும் ரெண்டாவது வாட்டி வந்த பொருளுக்கு என்ன டிஃபரன்ஸ் பார்த்தீங்க?
ஃபஸ்ட்டு வாட்டி ஆர்டர் பண்ணும்போது அரிசி மாவு போல் இருந்தது. ரெண்டாவது வாட்டி ஆர்டர் பண்ணும்போது கோதுமை மாவு போல் இருக்குது.
முதல் மாதிரி ஆர்டர் பண்ணும்போது நீங்கள் வந்து நிறுவனத்துக்கு தொடர்பு கொண்டு என்ன கேட்டீங்களா?
சரி, தொடர்பு கொண்டா இது ரெஸ்பான்ஸ் இல்லை, நோ ரெஸ்பான்ஸ்.
அதனால தான் லாஸ்ட் முறை
அதனால சரி உங்களை கான்டாக்ட் பண்ண முடியலையேன்னு சொல்லிட்டு இதை ஆர்டர் பண்ணி உங்களை கான்டாக்ட் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஆர்டர் பண்ணி அவங்கள இது டெலிவரி பாய்ட்டுன்னு வந்து காவல் நிலையத்தில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கிறேன்.
வர வச்சு இப்போ.